bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி இந்த Chozhi prasannam கேட்கின்ற பார்க்கின்ற உங்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் துணையா இருக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு கட்டமும் நம் வாழ்வை நகர்த்தி வருகின்றன. நாளும் கோளும் செய்வது போல யாரும் செய்ய மாட்டாங்கன்னு செய்வாங்க. கண்ணுக்கு தெரியாமல் நவகிரகங்கள் நம்மை நகர்த்தி வருகின்றன. அதே நேரம் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பு உண்டுங்க. மாதவனுக்கு உரிய மாதம் மார்கழியாக இருந்தாலும் கூட, ஆடி மாதம் அம்மனுக்கு உரிய மாதமாக இருந்தாலும் கூட, ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆவணி மாதம். அதாவது ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசனத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் ஒரு சிறந்த மாதம் மட்டுமல்ல, இந்த மாதம் சூரியனுக்குரிய ஒரு மாதம். ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். என்னை பொறுத்த வரைக்கும் சூரியன் சிம்மராசியிலே நுழைந்து அமர்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம், நவ கிரகங்களுடைய கெடுபலனும் பாதிப்புகளும் குறைகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப பாதசனி நடந்துகிட்டு இருக்கு. ஏழரை சனியில பாதசனி நடக்கின்ற ஒரு காலகட்டத்துல, அதே சனி பகவான் வக்ரகதியில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல எந்த தடையும் பிரச்சனையிலிருந்து காக்கின்ற ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம். எவ்வாறு இருக்கும் மகர ராசிக்கு என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு. மகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, என்னை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ ஏமாற்றங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், கூட இருப்பவர்களே குடிபறிக்கின்ற நிலை அத்தனையும் தாண்டி அற்புதமாக ஒரு வாழ்வை அமைத்துக் கொள்கின்ற தகுதி உங்க ஒருத்தருக்கு தாங்க உண்டு. அதாவது தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் என்ன முடம் என்ன, தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாளென்ற பொழுது என்று தன்னை நம்பி வாழ்கின்ற உங்கள் வாழ்க்கை ஒரு அற்புதமான ஒரு வாழ்வு தான் மகர ராசியை பொறுத்த வரைக்கும். உங்களை பிறர் பயன்படுத்தி கொள்வார்கள். அதே நேரத்தில் அந்த காரியம் முடிச்சுதான் கழட்டி விட்டுருவாங்க. இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று வாழ்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். என்னை பொறுத்தவரை இந்த ஆவணி மாதம் உங்களுக்காகவே அமைந்த மாதமா என்று எனக்கு தோன்றுகின்றது. காரணம், இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாதம். சனி பகவானை பொறுத்தவரைக்கும் ஏழரை சனியில பாத சனி நடக்கின்ற ஒரு காலகட்டம். அவசர முடிவுகளை முடிந்தவரை தவிர்க்க பாருங்கள், நஷ்டங்களை சரி செய்து விடுவீர்கள். அதே நேரத்துல உத்தியோகத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள் மறையும். எதை பார்த்தாலும் ஜெயித்து காட்டுவீர்கள். அதாவது ஜெயித்து காட்டுறதுங்கிறது வாழ்க்கையில, தொழிலில். இனி இவ்வளவுதான் இவர் வாழ்க்கை என்று உறவினர்கள் நினைத்தாலும், இவர் தொழில் இவ்வளவுதான் என்று மற்றவர்கள் நினைத்தாலும், இவர் வாழ்க்கையே முடிந்து விட்டது, அஸ்தமித்து விட்டது என்று எதிரிகள் நினைத்தாலும் கூட அத்தனையிலும் ஜெயித்து காட்டுகின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைகின்றது. கடந்த காலத்தினுடைய ஏமாற்றங்களும் பிரச்சனைகளும் மறைந்து எதிர்காலத்தில் உள்ள பயம் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அமைப்பதற்கு இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு நல்ல சந்தர்ப்பம் உங்களுக்கு அமைகின்றது. அதே நேரம் ஜெயித்து காட்டுவீர்கள் என்று சொன்னேன் அல்லவா, அந்த வெற்றியை எளிதில் வசப்பட வேண்டும் என்றால் மூன்று பலம் உங்களுக்கு தேவை. தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். இந்த மூன்று பலமும் குறைந்து போயிருக்கின்றது. காரணம் காரணம் என்னன்னா வேற ஒன்றும் கிடையாது, பாதசனி. கவலைப்பட வேண்டாம். இந்த மூன்று பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இதனுடைய இறுதி பகுதியில் நான் உங்களுக்கு சொல்றேன். அதே நேரம் எத்தனை துன்பங்கள் வந்தாலும், எத்தனை சோதனை வந்தாலும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு மாதமும் இந்த ஆவணி மாதம் தான். தொடர்ந்து வருகின்ற வம்பு வழக்குகளாக இருந்தாலும் சரி, இனம் புரியாத பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, விடுதலை பெறக்கூடிய விடுபடக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆவணி மாதம். நீண்ட நாள் வருத்திய நோயாகட்டும், வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் போராடிய ஒரு நிலையாகட்டும், அத்தனையும் மாறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். உங்களை பிறர் புரிந்து கொள்ளாத ஒரு காலகட்டத்தில் பிறர் உங்களை புரிந்து கொள்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை அமைத்து தருகின்ற மாதமும் இதுதான். கணவன் மனைவிக்குரிய சில கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும். பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம், அவர்கள் மனதானது தவறான பாதையை நோக்கி செல்லக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால அவர்களுடைய கவனத்தை எடுத்து சொல்லி பாருங்கள். அவர்களுடைய நலனை சொல்லுங்கள். எதிர்காலத்தை பற்றிய ஒரு நிலையை அவர்கள் எடுத்து சொல்வீர்களானால் அந்த நிலை மாறும். என்னை பொறுத்த வரைக்கும் உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த கசப்பு படிப்படியாக குறைய. அரசு துறையில வேலை செய்யக்கூடிய மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண்ணை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் பெரியும், நல்ல ஒரு பதவி பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களை வந்து உங்களுடைய வீழ்ச்சியை பார்க்க காத்திருக்கின்றார்கள். செய்யாத குற்றத்திற்கு உங்களை தண்டனை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க காத்திருக்கின்றார்கள். அந்த வகையில கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா போதும். அதே நேரத்தில் அதீத ஆசையின் காரணமாக சில தவறான தொடர்புகள் ஏற்படக்கூடிய சூழல் இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை மிக்க ஒரு மாதம் தான் இந்த ஆவணி மாதம். உங்களுக்கு பெரும் தீங்கு தராவிட்டாலும் கூட தேவையற்ற பிரச்சனைகளை தருவார்கள் நண்பர்கள். கொஞ்சம் கவனமா இருங்க. நல்லது கெட்டதை புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு கற்றுத்தரும். வக்ரகதியில சனி பகவான் அமர்ந்துள்ளாரு. ஏழரை சனி காலத்துல கடைசி பகுதி இதுதானே. அதே நேரத்துல கடைசி பகுதி சனி பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மையை தர காத்திருக்கின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் மகர ராசினருக்கு நல்ல வேலையை தருவார். அரசு துறையில பொது வாழ்க்கையில ஒரு நிம்மதியை தருவார். மதில் மேல் பூனையாக சென்ற உங்க வாழ்க்கை தெளிவான ஒரு சிந்தனையோடு எடுத்த காரியத்தில் வெற்றி நோக்கி நகர்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். கடுமையான வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் கடுமையாக போராடிய உங்க வாழ்க்கையில கடனை அடைத்து நிம்மதி தருகின்ற ஒரு மாதமும் இந்த ஆவணி மாதம் தான். அதே நேரத்துல என்னை பொறுத்த வரைக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய, நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம். சிலருக்கெல்லாம் வெளிநாடு யோகம் கிட்டும். வெளிநாட்டிலே சென்று கலங்கி நிற்பவர்களுக்கு கூட ஒரு நிம்மதி தருகிற ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம். அதாவது குலதெய்வ வழிபாடை தவற விட்டிருந்தாலோ, குலதெய்வ வழிபாடு மறந்திருந்தாலோ தயவு செய்து அந்த குலதெய்வ வழிபாடை காண வணங்குவதற்கான, சென்று சேருவதற்கான ஒரு சூழ்நிலையை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இந்த காலம் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழரை சனியுடைய இறுதி பகுதியில் இருப்பதனால குலதெய்வம் ஒன்றே உங்களுக்கு அரணாக காக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் கூட அவருடைய தந்தைன்னு சொல்லக்கூடிய சூரியன், பிதுர்காரகன், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அற்புதமான தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம் மகர ராசிக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அஷ்டமத்துல சூரியன் அர்த்தாஷ்டகத்துல ராகுவும் இருப்பதனால கொஞ்சம் உடல் நலத்துல கவனமா இருந்தாலே போதும், வெற்றி எளிதில் வசப்படும். சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு அருமையான ஒரு விஷயம் இந்த காலம். இதுவரை மகர ராசிக்காரர்கள் இழந்த எதுவாயினும், அது மண்ணோ பெண்ணோ பொண்ணோ எதுவாக இருந்தாலும் இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் மூன்று பலத்தை பெறுவதற்கான ஒரு அருமையான ஒரு காலகட்டம். என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது சனி பகவானுடைய இறுதி கட்டத்தில் இருக்கீங்க. அந்த அப்படி இருக்கும் பொழுது நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒண்ணுதான், தெய்வ பலம். என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, தெய்வ பலம் மட்டுமே கண்ணுக்கு தெரியாமல் உங்களை காத்து நின்றது. அந்த வகையில பார்க்கும்போது பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஹயக்ரீவருடைய ஜெயந்தி வருகின்றது. நாராயணனுடைய எத்தனையோ வடிவங்களும் அம்சங்களும் இருந்தாலும் கூட இந்த ஹயக்ரீவரை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். இது வரைக்கும் உங்களுக்கு தெய்வ bakthi இருந்தாக்குதோ இல்லையோ, நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, அந்த நம்பிக்கை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் இந்த பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை ஹயக்ரீவர் வழிபாடு செய்யுங்கள். திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல அமர்ந்த திருக்கோலத்துல ஆறடி உயரத்துல அற்புதமான வடிவம். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தன்னம்பிக்கை தளர்ந்து நிற்கும் பொழுது, கடுமையான நோயினால் பாதிக்கப்படும் பொழுது, நல்லது கெட்டது புரிபடாத பொழுது, நவ கிரகங்கள் நம் வாழ்வை பயமுறுத்துகின்ற பொழுது இவருடைய வழிபாடு மகர ராசிக்கு சிறப்பு. இந்த வழிபாடு, இந்த தெய்வ பலத்தை மட்டும் நீங்கள் துணையாக எடுத்துக்கொள்வீர்களானால் அற்புதம். இந்த ஆலயம் சென்று ஹயக்ரீவருக்கு துளசி மாலை அணிவித்தோ துளசி வாங்கி கொண்டு போய் அந்த ஆலயத்துல அந்த பரம்பொருளின் பாதத்தில் சேர்ப்பீர்களானால் இந்த ஆவணி மாதம் கடந்த மாதத்தினுடைய கசப்புகளை எல்லாம் மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாத நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான மாதமாகத்தான் மகர ராசிக்கு அமைகின்றது இந்த ஆவணி மாதம்.